அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Rudra Media யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். அன்பார்ந்த பார்வையாளர்களே, அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பத்து செவ்வாய்க்கிழமை இன்றைய ராசி பலன்கள். இன்று மங்களகரமான விசுவாசு வருடம் தை மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்று செவ்வாய்க்கிழமை ஆகும். இன்றைய நாளை ஒரு சுபமான தொடக்கத்துடன் ஆரம்பிக்க பஞ்சாங்க விவரங்களை முதலில் காண்போம். இன்று காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை அஷ்டமி திதி உள்ளது. அதன் பிறகு நவமி திதி தொடங்குகிறது. நட்சத்திரத்தை பொறுத்தவரை இன்று காலை ஒன்பது முப்பத்தி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை விசாகம் நட்சத்திரம் உள்ளது. அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம் தொடங்குகிறது. இன்றைய யோகம் காலை ஒன்பது மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை யோகம் நிலவுகிறது. அதன் பிறகு சித்த யோகம் தொடங்குகிறது. இன்றைய நல்ல நேரம் மற்றும் தவிர்க்க வேண்டிய நேரங்களை காண்போம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. மாலை நல்ல நேரம் நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது பதினொன்று முப்பது வரை. மாலை கௌரி நல்ல நேரம் இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. இன்று தவிர்க்க வேண்டிய அசுப நேரங்கள்: ராகு காலம் மாலை மூணு மணி முதல் நாலு முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்று சூலம் வடக்கு திசையாக இருப்பதால் வடக்கு நோக்கிய பயணத்தை தவிர்ப்பது சிறந்தது. அதற்கு பரிகாரமான பாலை அருந்திவிட்டு செல்லலாம். இன்று மேசராசி மேசராசிக்கு சந்திராஷ்டமம் என்பதால் மேசராசிக்காரர்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய பலன்களை விரிவாக காண்போம். மேசராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் நிலவுவதால் மிக கவனத்துடன் இருக்க வேண்டிய நாள். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். புதிய முதலீடுகள் அல்லது பெரிய ஒப்பந்தங்களில் இன்று கையெழுத்திட வேண்டாம். வண்டி வாகனங்களில் செல்லும் போது அதிக எச்சரிக்கை தேவை. மனக்குழப்பங்களால் ஏற்பட வாய்ப்புள்ளதால் இறை வழிபாட்டின் கவனம் செலுத்துவது அமைதியை தரும். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உற்சாகமான நாள். எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். நண்பர்களின் உதவி சரியாக நேரத்தில் கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மிதுன ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகும் நாள். நீண்ட நாட்களாக இழுபறியில் இருந்த வேலைகள் இன்று எளிதாக முடியும். எதிரிகளின் தொல்லை நீங்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். பொருளாதார நிலை உயரும். கடன் தொல்லை பிரச்சனைகள் ஓரளவு குறைய தொடங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கடகராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிலும் நிதானமாக செயல்பட வேண்டும். பிள்ளைகளின் கல்வி மற்றும் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
சிக்கனமாக செயல்படுவது பண நெருக்கடியை தவிர்க்க உதவும். தேவையற்ற அலைச்சல்களால் ஏற்படலாம். உறவினர்களுடன் பேசும்போது நிதானம் காப்பது நல்லது. மாலை நேரத்திற்கு பிறகு மனதிற்கு பிடித்த செய்திகள் வந்து சேரும். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயம் தரும் நாள். சொத்துக்கள் வாங்கும் முயற்சியில் முன்னேற்றம் ஏற்படும். தாயின் உடல் நலத்தில் அக்கறை காட்டுங்கள். வீடு அல்லது வாகன பரி பராமரிப்பு செலவுகள் ஏற்படலாம். அலுவலகத்தில் சக ஊழியர்களுடன் ஒத்துப்போவது நல்லது. வெளியூர் பயணங்களின் போது உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்கள் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை கூடும் நாள். சகோதர சகோதரியர்களின் வழியில் ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ள உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய முயற்சிகளுக்கு நல்ல வரவேற்பு இருக்கும். வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். வங்கி சேமிப்பு உயரும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்கள் பேச்சில் இனிமை கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்கள் தீரும். கொடுத்த கடன்கள் வசூலாகும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். அரசாங்க வழியில் எதிர்பார்த்த உதவிகள் இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. உத்தியோகத்தில் பதவி உயர்வுக்கான அறிகுறிகள் தென்படும். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் சற்று மன உளைச்சல்கள் ஏற்படலாம். தேவையற்ற சிந்தனைகளை தவிர்த்து செயலில் கவனம் செலுத்துங்கள். உணவு கட்டுப்பாட்டில் கவனம் தேவை. வேலையில் அதிக பணிச்சுமை இருப்பதாக தோன்றும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்கலாம். துர்க்கை அம்மனை வழிபடுவது நன்மைகளை தரும். dhanusu ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு செலவுகள் கூடும் நாள். சுப செலவுகள் ஏற்ப ஏற்படுவதால் மன மகிழ்ச்சி உண்டாகும். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். தூக்கமின்மை காரணமாக சற்று சோர்வாக காணப்படுவீர்கள். வியாபாரத்தில் புதிய மாற்றங்கள் செய்ய திட்டமிடுவீர்கள். பெரியவர்களின் ஆசி கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு லாபகரமான நாள். நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியை தரும். மூத்த சகோதரர் வழியில் ஆதாயம் கிடைக்கும். நண்பர்களுடன் இணைந்து செய்யும் காரியங்கள் லாபம் தரும். திருமண முயற்சிகள் கைகூடும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு கூடும். எதிர்பாராத பணவரவு உண்டாகும். கும்பராசி நேயர்களே, இன்று உங்கள் கௌரவம் மற்றும் அந்தஸ்து உயரும் நாள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய உத்திகளை கையாண்டு லாபத்தை பெருக்குவீர்கள். தந்தை வழியில் சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த தடைகள் நீங்கும். உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும். சமூகத்தில் மதிப்புமிக்க மனிதர்களின் நட்பு கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்படும். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாள்.
பாக்கியங்கள் பெருகும். தெய்வ வழிபாட்டில் மனம் ஈடுபடும். வெளிநாடு செல்லும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். தந்தையின் உடல்நிலை சீராகும். உடல் உயர்கல்வி கற்கும் மாணவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பழைய முதலீ முதலீடுகள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். நீண்ட கால ஆசைகள் இன்று நிறைவேறும். அன்பார்ந்த பார்வையாளர்களே, இன்றைய ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்கள் ராசியை சொல்லுங்க. Rudra Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. நாளை மீண்டும் உங்கள் ராசி பலனோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் வாழ்வில் எல்லா நன்மையும் நடக்கட்டும். Rudra Media சேனலோடு துணைந்து தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.